ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்து கொள்கின்றேன். இன்றைக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸில் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்றோம். ஓகே, அதுக்கு முதல் வந்து இந்த வீடியோ வந்து முதல்ல பார்க்குகின்ற அனைவரும் வந்து கட்டாயம் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு மோட்டிவேட் தந்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு செஞ்சு தர காத்து கொண்டிருக்கிறோம். ஓகே, இப்போ ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் வந்து நேரடி வகுப்புகள் வந்து எமது பொத்துவில் பிரதேசத்தில் அமைந்துள்ள ப்ரோ கிளாஸில் வந்து நேரடி வகுப்புகள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொத்துவில் பிரதேசத்தில் அமைந்திருக்கும் மாணவ மாணவிகள் நேரடி ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸை நீங்கள் கற்றுக்கொள்ள விரும்பினால் எங்கள் பொத்துவில் பிரதேசத்தில் அமைந்துள்ள ப்ரோ கிளாஸில் வந்து நீங்கள் பாடத்தை வந்து கற்றுக்கொள்ள முடியும். ஓகே, இன்றைக்கு நம்ம ஆங்கிலத்தில் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க போகிறோம். அது என்ன ஒரு முக்கியமான விடயம்? இன்றைக்கு நம்ம அடிக்கடி பேசுகிற ஒரு விடயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன? உன்னை நினைச்சாலே எனக்கு பொறாமையாக இருக்கிறா. பொறாமையை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். அது எப்படி எப்படி பொறாமையை பற்றி பேச போகிறோம்? உன்னை நினைச்சாலே எனக்கு பொறாமையாக இருக்கி, அவனை நினைச்சாலே எனக்கு பொறாமையாக இருக்கி, அவனை பார்த்து நான் பொறாமைப்படுறேன், அவன்ட வந்து என்ன வளர்ச்சியை நினைச்சாலே எனக்கு பொறாமையாக இருக்கி, இப்படியெல்லாம் நம்ம பேசுகிறோமா இல்லையா பிள்ளைகள்? அதைத்தான் இன்றைக்கு ஆங்கிலத்தில் எப்படி பேச போகிறோம்னு நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த பொறாமைக்கு நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்கிறோன்னு சொன்னால் ஜெலஸ். இங்கிலீஷில் என்ன சொல்கிற பிள்ளைகள்? ஜெலஸ். ஜெலஸ் அப்படின்னு சொன்னால் பொறாமை. இந்த ஜெலஸ் சொன்ன என்ன பிள்ளைகள்? பொறாமை. இந்த ஜெலஸோட ஒஃபர் சேர்த்து நம்ம பேச போகிறோம். கிளியர் பிள்ளைகள்? இப்போ பார்ப்போம். இதுக்கு இதில் ஃபார்முலா கொஞ்சம் கவனிச்சுக்கிடுங்க. இதில் முதலாவது சப்ஜெக்ட் வருவார். என்ன வருவார்? சப்ஜெக்ட் வருவார். ரெண்டாவது ஏ மிஸ்ஸா வருவாங்க. ரெண்டாவது என்ன வருவாங்க? ஏ மிஸ்ஸா வருவாங்க. மூணாவது வந்து ஜெலஸ் ஆஃப் வருவாங்க. மூணாவது என்ன வருவார்? ஜெலஸ் ஆஃப் வருவாங்க. நாலாவது ஆப்ஜெக்ட். அதாவது ஒருத்தர் பொறாமப்படுறாருண்டா அவர் யாரை பார்த்து பொறாமப்படுறார், எதை பார்த்து பொறாமைப்படுகின்றார், அதை பற்றி தான் சொல்றது தான் என்ன? ஆப்ஜெக்ட். கிளியர் பிள்ளைகள்? இப்போ இதில் நிறைய பேருக்கு நிறைய டவுட் வரும். இந்த ஏம் எங்கே பயன்படுத்துகிற, இஸ் எங்கே பயன்படுத்துகிற, ஆ எங்கே பயன்படுத்துகிற, அப்படித்தானே? சப்ஜெக்ட் நமக்கு தெரியும். சப்ஜெக்ட் என்ன இருக்கு ஆங்கிலத்தில்? ஐ இருக்கிறாரு, யூ இருக்கிறாரு, வி இருக்கிறாரு, தே இருக்கிறாரு, he, she, it and singular format, singular அடுத்த plural format. அப்போ ஆங்கிலத்தில் உள்ள சப்ஜெக்ட்னு வைக்காங்க. இப்போ இந்த சப்ஜெக்ட் பாருங்க, இந்த ஏம் யாருக்கு வருவார்னா ஐக்கு மட்டும்தான் ஏம் வருவார். கிளியர் அப்படியே? ஐக்கு மட்டும்தான் ஏம் வருவார். இந்த இஸ் யாருக்கு வருவார்னா ஹீக்கு, சிக்கு, இட்டுக்கு தான் இஸ் வருவாரு. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. இஸ் யாருக்கு வருவாரு? ஹீக்கு வருவாரு, சிக்கு வருவாரு, இட்டுக்கு வருவார். ஹீண்டா அவன், சி அவள், இட் அது. அடுத்து சிங்குலர் நேம், ஒருமை பெயர்கள். அப்போ ஒருமை பெயருக்கு என்ன வருவாரு?
Is வருவார். கிளியரா புள்ளியல்? ஆர் யாருக்கு வருவார்னா யூக்கு வருவார். யூனா நீ அல்லது நீங்கள். விக்கு வருவார். வி என்றா நாங்கள், தே அவர்கள். அடுத்த புளூரல் நேம். புளூரல் நேம் என்ன? பன்மை பெயர்கள். இப்போ பன்மை பெயருக்கு என்ன வருவார்? ஆர் வருவார். கிளியரா புள்ளியல்? இப்போ பார்ப்போம். முதலாவது என்ன போறீங்க? சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் என்ன ஆகிறாங்க பார்த்துக்கொள்ளுங்க. ரெண்டாவது ஏம் is R. என்னென்ன சப்ஜெக்ட் பொருத்தமான என்னென்ன பி வெர்ப். பி வெர்ப் என்பது இந்த ஏம் is R தான் பி வெர்ப்னு சொல்கிறேன். இது என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு என்னென்ன பி வெர்ப் போடுறது போடணும். மூணாவது ஜெலஸ் ஆஃப் போடணும். ஜெலஸ் என்ன? பொறாமை. அடுத்தது ஆப்ஜெக்ட். இப்போ தான் ஐ ஆம் ஜெலஸ் ஆஃப், எனக்கு பொறாமையாக இருக்கிறது. அடுத்து he is jealous of, அவனுக்கு பொறாமையாக இருக்கிறது. She is jealous of, அவளுக்கு பொறாமையாக இருக்கிறது. It is jealous of, அதுக்கு பொறாமையாக இருக்கிறது. You are jealous of, உனக்கு பொறாமையாக இருக்கிறது அல்லது உங்களுக்கு பொறாமையாக இருக்கிறது. We are jealous of, எங்களுக்கு பொறாமையாக இருக்கிறது. எதை பார்த்து பொறாமையாக இருக்கிறது? அதைத்தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகின்றோம். கிளியரா பிள்ளையர்? இந்த வீடியோவை வந்து இடையில பார்க்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களும், என் அன்புக்குரிய நல்லுள்ளங்கள் அனைவரும் கட்டாயம் ஒரு மோட்டிவேட் பண்ணி கட்டாயம் உங்கள் நண்பர்களுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. கட்டாயம் இந்த நோட்ஸை வந்து எழுதி எடுத்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் படிக்கும் பொழுது நிச்சயமாக 30 நாளைக்குள்ள ஆங்கிலம் நீங்கள் 100% வந்து பேசுவீங்க என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். Okay, I am jealous of, நான் பொறாமையாக இருக்கேன் நல்லது, எனக்கு பொறாமையாக்கியது என்னத்தை பொறாமைக்கு பாருங்க. I am jealous of you. I am jealous of you அப்படின்ற என்ன அர்த்தம்னா புள்ளிய, நான் உன்னை பார்த்து பொறாமைப்படுகின்றேன். இப்படி ஒரு கருத்து இருக்கலாம். என்ன? நான் உன்னை பார்த்து பொறாமைப்படுகின்றேன். நான் உன்னை பார்த்து, உன்னை பார்த்து பொறாமை படுகிறேன். நான் உன்னை பார்த்து பொறாமைப்படுகின்றேன். I am jealous of you. நான் உன்னை பார்த்து பொறாமைப்படுகிறேன். அப்படி இல்லைன்னா இன்னொரு கருத்து வரும். உன்னை பார்த்தாலே எனக்கு பொறாமையா இருக்கிறா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? I am jealous of you. உன்னை பார்த்தாலே எனக்கு பொறாமையாக்கி. கிளியரா பிள்ளையர்? அப்ப ரெண்டு கருத்து எடுத்துக்கலாம். நான் உன்னை பார்த்து பொறாமைப்படுகின்றேன், உன்னை பார்த்தாலே எனக்கு பொறாமையா இருக்கிறது. அப்ப உன்னை பார்த்தாலே எனக்கு பொறாமையாக்கி எப்படி இங்கிலீஷ்ல சொல்ற? I am jealous of you. ஏன் ஐ வந்து சப்ஜெக்ட் போட்டிக்க, அதுக்கு பொருத்தமான ஏம் போட்டிக்க, மூணாவது ஜெலஸ் ஆஃப் போட்டிக்க, ஆப்ஜெக்ட் you போட்டிக்க. கிளியர் அப்படியே? ஆப்ஜெக்ட் நீங்க எதை பார்த்து பொறாமைப்படுறீங்க அதை தான் நீங்க போடுறீங்க. கிளியர் அப்படியே? Okay. He is jealous of, Me. He is jealous of me. அவன் என்னை பார்த்து பொறாமப்படுகின்றான். He is jealous of me. அவன் என்னை பார்த்து பொறாமப்படுகின்றான். ஒன்று. ரெண்டாவது கருத்து எப்படிக்கலாம்? அவனுக்கு என்ன பார்த்தாலே பொறாமையா இருக்கிறது. கிளியரா பிள்ளையல்? அவன் என்னை பார்த்து பொறாமைப்படுகின்றான் அல்லது அவனுக்கு என்ன பார்த்தாலே பொறாமையா இருக்கிறது. கிளியரா பிள்ளையல்? She is jealous of her. She is, பாருங்க, she is jealous of her teacher. Her teacher. She is jealous of her teacher. Her teacher அவளுடைய ஆசிரியர் அல்லது ஆசிரியை. நல்லா கவனிச்சுக்கோங்க. She is jealous of her teacher. அவள் அவளுடைய ஆசிரியரை பார்த்து பொறாமைப்படுகின்றாள் அல்லது அவளுக்கு அவளுடைய ஆசிரியரை பார்த்தாலே பொறாமையா இருக்கிறது. ரெண்டு கருத்து எடுத்துக்கொள்ளலாம். சரியா பிள்ளைகள்? It is jealous of you. அதற்கு ஒன்றை பார்த்தா பொறாமையா இருக்கிறது அல்லது ஒன்றை பார்த்தாலே அதுக்கு பொறாமையா இருக்கிறது. கிளியரா? You are jealous of your brother. Your brother. You are jealous of your brother. உன்னுடைய சகோதரனை பார்த்து நீ பொறாமைப்படுகின்றாய் அல்லது உன்னுடைய சகோதரனை பார்த்தாலே உனக்கு பொறாமையாக இருக்கிறது. கிளியரா பிள்ளைகள்? We are jealous of us. We are jealous of us. நாங்கள், சாரி, அஸ்தவில we are jealous of our friends. We are jealous of our friends. நாங்கள் எங்களுடைய நண்பர்களை பார்த்து பொறாமைப்படுகின்றோம். அல்லது எப்படி கருத்து இருக்கலாம்? எங்களுடைய நண்பர்களை பார்த்தாலே எங்களுக்கு பொறாமையாக இருக்கிறது. கிளியரா பிள்ளைகள்? அப்ப இந்த ஜெலஸ் ஆஃப் பயன்படுத்தி எப்படியான கருத்தெல்லாம் எப்படியான சென்டென்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணணுமோ அவ்வாறான சென்டென்ஸ் எல்லாம் நீங்க என்ன செய்யலாம், கிரியேட் பண்ண முடியும். இப்போ நீங்க சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று தரேன். என்னன்னு சொன்னா, என்னுடைய அப்பாவை பார்த்தால் எனக்கு பொறாமையாக இருக்கிறது. எப்படி சொல்லலும்? எனக்கு அப்பாவை பார்த்தாலே எனக்கு பொறாமையாக தான் இருக்கிறது. எப்படி சொல்லலும்? I am jealous of my father. I am jealous of my father. அவனுக்கு அவனுடைய வைஃபை பார்த்தாலே பொறாமையாக்கி. எப்படி சொல்லலும்?
He is jealous of his wife. He is jealous of his wife. அவளுக்கு அவளுடைய கணவனை பார்த்தாலே பொறாமையா இருக்கு. எப்படி சொல்லலோ? She is jealous of her husband. She is jealous of her husband. கிளியரா பிள்ளைகள்? அப்ப இந்த சாப்டர் வந்து உங்களுக்கு இன்னைக்கு பூரணமாக விளங்கிக்கும் என்று நான் நம்புகின்றேன். இன்னைக்கு வந்து எனக்கு சுகமில்லாத காரணத்தால் இந்த வீடியோவை நான் ஷோர்ட்டாக முடிச்சு கொள்கின்றேன். இதில் வந்து ஏதாவது டவுட்டுகள் இருந்தால் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. கட்டாயம் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி, கட்டாயம் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்து வந்து உங்கள்கிட்ட நான் ரெண்டு கேள்வி வந்து உங்களுக்கு நான் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் அந்த கேள்விக்கு விடையை செஞ்சு கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போட்டு கொடுங்க, கொண்டு எழுதி கொடுங்க. என்னை பார்த்தாலே எனக்கு பொறாமையாக இருக்கிறது, என்னை பார்த்தாலே எனக்கு பொறாமையாக இருக்கிறது ஒன்று. இதை எப்படி நாம சொல்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு ஷோர்ட்டாக சொல்லிட்டு நான் முடிக்கிறேன்னா கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஷோர்ட்டாக சொல்லிட்டு நான் முடிச்சுக்கொள்றேன், கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க. இதில் பாருங்க, ஐ வந்தா my self, நான் நானாகவே. யூ வந்தா your self, நீ நீயாகவே. We, sorry, he வந்தால் ஹிம்செல்ஃப், அவன் அவனாகவே. ஷி வந்தால் ஹர்செல்ஃப், அவள் அவளாகவே. விளங்கு, அவள் அவளாகவே. இட் வந்தால் இட்செல்ஃப், இட்செல்ஃப், அது அதுவாகவே. வி வந்தா அவர் செல்வ்ஸ், நாங்கள் நாங்களாகவே. தே வந்தால் தெம்செல்வ்ஸ், அவர்கள் அவர்களாகவே. விளங்கிட்டா பிள்ளைகள்? அடுத்து யூ வந்தால் your selves, நீங்கள் நீங்களாகவே. விளங்கிட்டா? இப்ப சொல்லுங்க, இதை வச்சு சென்டென்ஸ் வந்து எப்படி எழுதுறதுன்னுட்டு நான் ஷோர்ட்டாக சொல்லிட்டு போறேன், கொஞ்சம் கவனிச்சு கொள்ளுங்க. இப்ப நான் என்ன நினைச்சு பொறாமைப்படுகின்றேன்? என்னை பார்த்தாலே எனக்கு பொறாமையா இருக்கிறது இந்த மாதிரி சொல்றேன் இல்லையா? என்னை பார்த்தாலே மச்சான் எனக்கு பொறாமையாக்கி மச்சான், எப்படி சொல்றது? இதுக்கு சப்ஜெக்ட் போடுங்க, இந்த ஏம் is ஆ போடுங்க, ஏம் is ஆ போடுவீங்க தானே? போட்டு ப்ளஸ் ஜெலஸ் ஆஃப் நீங்க போடணும். ஜெலஸ் ஆஃப் போட்டுட்டு அங்க ஆப்ஜெக்ட் பதில் என்ன போடுவீங்கன்னா இந்த ரிஃப்ளெக்டிவ் ப்ரொனவுனை போடுவீங்க.
ரிஃப்ளெக்டிவ் ப்ரொனவுன் இவங்களை சொல்ல ரிஃப்ளெக்டிவ் ப்ரொனவுன் சொல்லுவாங்க. இவங்களை நீங்கள் என்ன செய்வீங்க? போடுவீங்க. கிளியரா? இப்போ உதாரணம் நான் உங்களுக்கு ஒன்று எழுதி காட்டுறேன் பாருங்க. ஐ ஆம், இப்போ ஐ வந்து சப்ஜெக்ட், ஏன் போட்டீங்க பாருங்க. I am jealous of myself. I am jealous of myself. எனக்கு என்ன பார்த்தாலே பொறாமையாக்கி மச்சான். நம்ம சொல்ல I jealous of myself. எனக்கு என்ன பார்த்தாலே பொறாமையா இருக்கிறது. அவளுக்கு அவளை பார்த்தாலே பொறாமையா இருக்கு. எப்படி சொல்லலாம் சொல்லுங்கப்பா. எக்ஸலண்ட். எப்படி அவளுக்கு என்ன சொல்லுங்க? இங்கிலீஷ் சி சப்ஜெக்ட் போட்டீங்க. சி வந்து என்ன வருவார்? அடுத்து இஸ், அடுத்து என்ன? Jealous of, jealous of. அடுத்தது என்ன? சி வந்து என்ன வருவார்? சி வந்தா ஹேர்செல்ஃப், ஹேர்செல்ஃப். அப்ப பாருங்க, she is jealous of herself. அவளுக்கு அவளை பார்த்தாலே பொறாமையா இருக்கிறது. அவளுக்கு அவளை நினைச்சாலே பொறாமையா இருக்கிறது. அப்ப she is jealous of herself. அவளுக்கு அவளை நினைச்சாலே பொறாமையா இருக்கிறது. கிளியரா மக்கள்? உங்களுக்கு ஈஸியாக விளங்கிக்கும் நினைக்கிறேன். இந்த ரிஃப்ளெக்டிவ் ப்ரொனவுனையும் வச்சு ஈஸியாக நீங்கள் என்ன செய்யுங்க, நிறைய வினாக்களை வந்து உங்களுக்கு நான் தரணுமென்ற ஆசை தான். ஆனால் வந்து எனது உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால தான் தரையில்லாமல் இருக்கின்றது. கட்டாயம் இதுகளை வச்சு நீங்கள் கட்டாயம் என்ன செஞ்சீங்கன்னா நிறைய சென்டென்ஸ் வந்து கிரியேட் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட ப்ராக்டிக்கல் லைஃப்பில் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது தான் கட்டாயம் இது வந்து 100% நீங்கள் ஆங்கிலம் பேசலாம். அது ஆங்கிலம் பேசும்போது தான் உங்களுக்கு சொசைட்டியில் உங்களுக்குரிய மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்கும் பிள்ளைகள். ஆகவே கட்டாயம் இந்த வீடியோ பார்த்துக்கொள்ளுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, கட்டாயம் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைக்கு படித்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு விளங்கிக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஓகே, இத்துடன் இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். உங்களிடம் விடைபெற்று செல்லும் உங்கள் முர்ஷாத் ஹாசான். பாபாய்.